அன்பு என்பது எப்போதும் அதிகாரமாக மாற முற்படக்கூடாது. அன்பு என்பது மனித வாழ்வின் அழகான ஒரு உணர்வு. அன்பு உள்ள இடத்தில் பகை இல்லை, பாசம் மட்டுமே நிலைத்திருக்கும். பெற்றோர் பிள்ளை உறவோ, ஆசிரியர் மாணவர் உறவோ, நண்பர்கள் உறவோ, எதிலும் அன்பே பிணைப்பாக இருந்து வருகிறது. ஆனால் சில நேரங்களில் மனிதர்கள் தங்களது அன்பை கூட கட்டுப்பாடு செலுத்தும் அதிகாரமாக மாற்ற முயல்கிறார்கள். அன்பு என்ற பெயரிலே திணிப்பு, கட்டாயம் அல்லது மேலாதிக்கம் காட்டும் போது அது இனி அன்பாக இருக்காது, அது ஆட்சியாக மாறிவிடுகிறது. உண்மையான அன்பு என்பது மற்றவரின் சுதந்திரத்தையும் விருப்பத்தையும் மதிக்கும் தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும். உதாரணமாக, பெற்றோர் குழந்தைகளை நேசிப்பது இயல்பு. ஆனால் அந்த அன்பை கொண்டு அவர்கள் விரும்பாத வழியில் அவர்களை திணிக்க முயன்றால் அது குழந்தையின் வளர்ச்சிக்கும் எதிர்காலத்திற்கும் தடையாக மாறும். அதுபோலவே நண்பர்கள், அன்பு உறவுகள், திருமண வாழ்க்கை எங்கும் அன்பு அதிகாரமாக மாறக்கூடாது. அன்பு எப்போதும் தியாகம், புரிதல், பொறுமை ஆகியவற்றின் அடிப்படையில் இருக்க வேண்டும். அதிகாரம் என்பது ஆணையிடும் மனப்பான்மை, ஆனால் அன்பு என்பது புரிந்து கொள்ளும் மனப்பான்மை. எனவே அன்பு எந்த நிலையிலும் அதிகாரமாக மாற முற்படக்கூடாது. அன்பு எப்போதும் மனிதனை உயர்த்துகிறது, அதிகாரம் மனிதனை எப்போதும் அடக்குகிறது. அன்பு சுதந்திரம் அளிக்கிறது, அதிகாரம் கட்டுப்படுத்துகிறது. ஆகையால் நாம் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டியது, அன்பு எப்போதும் அன்பாகவே இருக்க வேண்டும், அது அதிகாரமாக மாறிவிடக்கூடாது.